ஓகே, இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். கிடையாது, சரியா இருக்கா? ஓகே, இங்கேருந்து நீங்கள் you turn பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னையோட எத்தனை நாள் ஆகுது? ஃபிஃப்த் டே, அஞ்சாவது நாள். ஓகே, ஆரம்பிக்கலாம். இதில் இப்போ இத்தனை நாள் ஓட்டிங்களா, இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஆப்ரேட்டிங்கில் எதுவும் சந்தேகம் இல்லை. இப்போ இன்னும் நம்ம டிராஃபிக்கு போகல, அவுட்டரில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த அஞ்சு நாளுக்கு பிறகு நம்ம டிராஃபிக்கில் ஓட்ட ஆரம்பிக்கலாம். அதாவது நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு. ஓகே, ஆரம்பிக்கலாம். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ். லிஃப்ட்டை தூக்கி அழுத்தணும், தூக்கி அழுத்தணும், இல்லைன்னா ரிலீஸ் ஆகாது. பிரேக்கில் காலை வைக்கிறது சேஃப். ம் இப்போ ஃபஸ்ட்டு மெதுவாக கிளச்லேருந்து வர மூவிங்கை நோட் பண்ணுங்கள். பிரேக்கை விட்டுட்டு நீங்கள் இதில் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் கிளச் எடுத்தீங்கனாலே அழகாக வண்டி நவரும். அப்படியே டர்ன் பண்ணிக்கலாம். பின்னாடி யாராவது வராங்களா? ஆரம்பி இல்லை, ஆரம்பிங்கன்னு சொன்னேன் வளைக்கிறதுக்கு. கிளச் எடுங்க. Turn fast. Turn. Okay, left சைடில் ஸ்டடி ஆகணும். ஸ்டடி. Okay, super. கொஞ்சம் ரைட் போயிடுங்க. பின்னாடி யாரும் இல்லை, தாராளமாக ரைட்டே எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் ஸ்டெப் ஸ்டெப்பாக கொஞ்சம் ரைட், ஹார்ன் அடிங்க. கொஞ்சம் லெஃப்ட் வந்து அவனுக்கு வழி விட்டுருங்க. நெக்ஸ்ட், உங்கள் வேலையும் செய்யணும், இதையும் பார்க்கணும். ஒன்றை கவனித்து ஒன்றை விட்டுறக்கூடாது. ஓகே, ஆரம்பிங்க. ஸ்டெப் ஸ்டெப்பாக. கிளச் கால் கொஞ்சம் இந்த ஓரமாக வைங்க. அப்படி கொஞ்சம் ஓரமாக வச்சு இப்போ நம்ம முடிஞ்சால் ரைட் எடுத்துக்கலாம். ரைட் எடுத்துக்கங்க. இன்னும் சைக்கிள் கிட்ட வந்துச்சே, இதையும் பார்க்கணுமா? இல்லைன்னா ஸ்பீடை கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அங்கே போக முடியல, அவர் சைக்கிள் போயிட்டு இருக்குன்னா ஸ்பீடை கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிங்க. ரைட் லைன், இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் போகிற மாதிரி போகும்.
Okay, next. உங்களுக்கு அந்த ரைட்டில் எவ்வளோ போகுது, லெஃப்ட் எவ்வளோ போகுதுன்னு புரியுதா?
Yes sir.
அது எங்கே பார்த்து நீங்கள்?
Long distance.
ஆ right. இப்போது நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அந்த லாங் டிஸ்டன்ஸ் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனால் ஒரு தடவை பார்த்து பழகிட்டிங்கன்னா லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் க்ளீனாக வரும். இப்போ உங்களுக்கு லெஃப்ட் வீலில் போகுதா இல்லையான்னு கெஸ் பண்ண முடியுது இல்லையா?
Yes.
Okay, இப்போ எதிர்க்க வர அந்த டேர்னிங்கை டேர்ன் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். ஓகே, இங்கேருந்து அந்த ஸ்பீட் கண்ட்ரோல்லையே டர்ன். ஓகே, இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ. லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு மெதுவாக ட்ராக் சேஞ்ச், மெதுவாக மெதுவாக வாங்க, டைம் எடுத்து. இப்போது பிரேக்கில் காலை வச்சுட்டு கிளச்சை முதல்ல அழுத்திக்கிங்க. பிரேக் போதும், கிளச்சை அழுத்துங்க. கிளச்சை அழுத்தலாம் வண்டி போயிட்டே தான் இருக்கும். இப்போ ஓரம் வந்து அந்த லைனை ஒட்டுற அளவுக்கு, இப்போ ஒரு ரெண்டு பேர் நடந்து வராங்கல்ல, அங்கே பார்த்துக்கிட்டே ஓரம் வாங்க. கொஞ்சம் பிரேக் அழுத்துங்க, அழுத்துங்க, தைரியமாக வாங்க. பயப்படுறீங்களே, ராங் ரூட்டில் வர வர பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க. இதுதான் கரெக்டான பொசிஷன். இது நல்லா வரணும்னா நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் நிறைய பார்க்கணும். நின்று மறுபடியும் நியூட்ரல். இப்போ கிளச்சை எடுங்க, இப்போ பிரேக் எடுங்க. இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் விட்டு நீங்கள் பிடிச்சிக்கங்க, உங்களுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட் கியர் முதல்லேருந்து ஆரம்பிங்க. இப்போ நம்ம ரைட்டில் போகிறதுக்கு முன்னாடி மிரரை பார்த்துட்டு கண்ட்ரோலாக எடுங்க. இப்போ கொஞ்சம் ரைட்.
ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே இந்த ரைட் போதும். ஃபஸ்ட்டு நேராக்கி கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க. நெக்ஸ்ட் இப்போ ஆக்சிலேட்டர். இன்னொரு வண்டி வருது, அந்த வண்டியும் விட்டுட்டு நீங்கள் ரைட் எடுத்துக்கலாம். அதுக்கு சரியான வேகம் வந்துடணும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ரைட் எடுக்கலாம். ஸ்டடி. இது கூட ஜிக்ஸாக் வளைவு தான். நான் சொல்கிறது இன்னும் ஸ்மூத்தாக வளைவு வந்து மெதுவாக இருக்கணும். நெக்ஸ்ட் இப்போ ஒரே ஸ்பீடு. கிளச்சிலேருந்து கால் ஃபுல்லாக எடுத்துருங்க. கால் எடுத்து கீழே வச்சுங்க. ஃபோர் கியர் போட்டாச்சு. ரோடும் கிளியராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் வருது, நம்மளால் போக முடியாதுன்னு தோணுதுன்னா அப்போ நீங்கள் கிளச் கால் கிட்ட வச்சுக்கலாம். ரொம்ப லைன் ஒட்டி போகாதீங்க, கொஞ்சம் சென்டர் ஸ்பேஸ் இருக்கட்டும். ஓகே, இப்போ இந்த தடவை லெஃப்ட் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது கரெக்டாக துல்லியமாக இருக்கணும். ஓகே, இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் ட்ராக்கை முதல்ல மாற்றிக்குங்க. மெதுவாக வாங்க, ஸ்பீடு கொடுத்துக்கிட்டே வாங்க. ஓகே, போதும். இதுவே அதிகம்தான், ஓவராக வராதிங்க. அங்கே இடைஞ்சலாகுது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை வர சொன்னேன். ட்ராக்கை ஃபுல்லாக டக்குன்னு வேகமாக எடுத்துடாதீங்க, ஏன்னா பின்னாடி வரவங்க முந்திப்பாங்க, அப்புறம் உங்களுக்கு வழி இல்லாமல் போயிடும். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணுங்க. பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. லைட்டாக பிரேக். இப்போ கிளச் ஃபுல்லாக அழுத்திட்டு அப்படியே ஓரம் வந்து இந்த லைனை ஒட்டி அந்த எல்லோ பஸ் வரைக்கும் பாருங்கள், லாங் டிஸ்டன்ஸில் கொஞ்சம். இப்போ பிரேக் அப்ளை.
அப்ளை. அதாவது வண்டி வேகமாக இருக்குது, அந்த வேகத்துக்கு ஈடாக உங்களால் செயல்பட முடியல. வண்டியை விரட்டி விட்டுறீங்க, ஆனால் நீங்கள் ஸ்லோவாக ஆப்ரேட் பண்ணுறீங்க. வண்டி எவ்வளோ வேகமாக இருக்கோ அதுக்கு ஈடாக நீங்களும் சுறுசுறுப்பாக இருந்தால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது ரெண்டு நாளாக இந்த ஃபால்ட்டை நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வண்டி வேகமாக போகுது, ஆனால் வேகத்துக்கு ஈடாக உங்களோட ஆக்டிவிட்டீஸில் ஸ்பீடு இருக்கா அப்படின்னா இல்லை, அது கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. அப்போ நீங்கள் வண்டியை வேகமாக விரட்டக்கூடாது, வேகத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகே, இன்றைக்கி இந்த கிளாஸ் போதும். நியூட்ரல் பண்ணிவிட்டு கிளச்சிலேருந்து காலை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. பிரேக் எடுத்தால் வண்டி வெளியே என்ன வருதான்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
இல்லை சார்.
இப்போ இந்த ஆப்ரேட்டிங் ஓகே. இப்போ இந்த ஸ்பேஸ் ஒரு ஒரு ஃபோன் ஃபோர் டேஸ் கேப் விடும்போது ஏதாவது இந்த ஆப்ரேட்டிங்கில் மறந்துதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்.
ஓகே.
ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.